அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நாம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மணி புக்கில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருந்தோங்க முந்நூத்தாறு ரூபா பேக்கேஜில். ஸோ ஃப்ரீயாக நிறைய பேர் ஜாயின் பண்ணுறீங்க, ஆனால் வந்து பேக்கேஜை செலக்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் வந்து ஐம்பது ரூபா வந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு முந்நூத்தாறு ரூபா பேக்கேஜாக எடுங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங், ஓகேவா? அதாவது நிறைய பிளான் இருக்குங்க. அந்த பிளானை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பிளானுக்கு என்னென்ன இன்கம் கிடைக்கும், லெவல் லெவல் இன்கம்லாம் எவ்வளோ கிடைக்கும் சொல்லி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபுல்லாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், உங்க நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து ஏர்ன் பண்ணலாம். அதாவது ஏதாவது ஒரு பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம், ஓகேங்களா? எந்த பேக்கேஜ் வந்து வேணாலும் எந்த பேக்கேஜ் வேணாலும் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ரெஃபர் கமிஷன், அந்த லெவல் கமிஷன் எல்லாமே கடைசி தான் வந்துட்டு இருக்கு. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நானும் வந்து இப்போ பெரிய பேக்கேஜ் எடுக்கலாம் தான் பார்த்துட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து பெரிய பேக்கேஜும் நான் வந்து எடுத்துடுவேன், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். ஸோ இதாங்க சார்ட். நான் வந்து உங்களுக்கு சார்ட் பாருங்க, இது வடிவமைச்சு கொடுத்துருக்கேன். இந்த சார்ட் கூட நீங்கள் வந்து ப பயன்படுத்திக்கோங்க. இந்த சார்ட் வந்து என்னோட டெலிகிராம் சேனல்லையும் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா பத்து விட்ரா எடுத்துக்கேன். பத்து விட்ரா ப்ரூஃப் என்னோட டெலிகிராம் சேனல் இருக்குது. அதெல்லாம் பண்ணி பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். விட்ராலாம் வந்துட்டு இருக்கு. அதனால தான் மக்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களை ஆன்லைன் பிஸ்னஸில் ஜாயின் பண்ணுறது ஓன் ரிஸ்க்கு. எல்லாமே உங்களை நம்பி ஜாயின் பண்ண, அவங்க நம்பி ஜாயின் பண்ண சொல்லி சொல்லிட்டு என் கீழே வராதிங்க. ஏன்னா வந்து என்னோட கம்பெனி கிடையாது, வருமானம் வந்துட்டு இருக்கு. நீங்களும் சம்பாதிக்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட சொல்லிட்டு இருக்கேன். விருப்பப்படக்கூடிய ஆள், ஓன் ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஆள் மட்டும் ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா மற்றவங்களாம் ஜாயின் பண்ண வேணாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா பிஸ்னஸ் கான்செப்டும் இதே ஒரு தலைவலியாக போயிட்டு இருக்கு எனக்கு. அதனால தான் ஓகேவா? ஓன் ரிஸ்க் எடுக்க தயார். அதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும் தான் வரணும். பிஸ்னஸ்னா என்ன? சொந்தமாக நம்ம காசு போட்டு லட்சக்கணக்கில் போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணி பார்ப்போம். லாபம் லாப நஷ்டம் தான் ஏற்றுக்குமா இல்லையா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு தொழிலையும் நம்ம பண்ணணும். ஆன்லைன் பிஸ்னஸ் மட்டும் ஒருத்தங்கிட்ட பணம் போட்டால் நம்ம வந்து ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா போய் வந்து கேட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கோம். போட்டு தொல்லை பணம் தான் இல்லைன்னு சொல்ல, அது வந்து யார்கிட்ட போய் கேட்கணுமோ அவங்ககிட்ட போய் கேட்கணும். சேர்த்து விட்டு ஆட்களை உள்ள போய் கிடையாது. ஒரு கதை ஒன்று இருக்குது. என்ன கதை அப்படின்னா, ஒரு ஹோட்டல் கடையில் நான் போய் சாப்பிட்றேன். அந்த ஹோட்டல் கடையில் நல்லா இருக்குது, ஆஹா ஓஹோன்னு டேஸ்ட் அருமையாக இருக்குது. நாலு பேர்த்து சொல்கிறேன். அந்த நாலு பேர் போய் சாப்பிட்றாங்க. அந்த நாளும் பார்த்து ஹோட்டல் நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு கவனக்குறைவினால சில விஷயங்கள் நடந்து போகுது, ஓகேவா? என்ன விஷயங்கள் நடந்து போகுது? பள்ளி விழுந்துருது, இல்லைன்னா ஏதோ ஒன்று வந்து கலந்து மக்கள் வந்து சாப்பிட்டு அதை வந்து ஏதோ ஒன்று ஆயிடுது. அந்த ஹோட்டல் நிர்வாகத்து மேலே தப்பா இல்லை என் மேலே தப்பா? அது சொல்ல சொல்ல மேலே தப்பா? ஸோ யோசிச்சு பார்க்கணும். சில முட்டாள்தனமான மக்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க, சரியா? அதுக்காக நான் காரணமாக முடியாது. நான் வந்துட்டு இருக்கு, நான் உண்மையை பேசிட்டு இருக்கேன். என்னோட சைடில் உள்ள இதை வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? நீங்களும் ஓன் ரிஸ்க் எடுத்து வர தயாராக இருந்தால் வாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில பிஸ்னஸ் கான்செப்ட்டில் என் மேலே குறை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. குறை சொல்லிக்கூடிய ஆட்கள் வந்து எனக்கு கீழே ஜாயின் பண்ணாதீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஓப்பன் டாக், ஓகேங்களா? ஓன் ரிஸ்க் எடுக்க தயார் வாங்கினா சொல்லுங்கள், நான் எல்லாமே சொல்லித்தர முடியும், அவ்வளோதான், ஓகேவா? அதை வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே புரிஞ்ச மக்கள் மட்டும் வந்தால் போதும், புரியாத மக்கள் தேவை கிடையாது, ஓகேவா? ஓகே, வாங்க பிஸ்னஸ் பிளான்குள்ளே போவோம். மணி புக் ப்ரைவேட் லிமிடெடுங்க. இந்த இந்த மணி புக்கில் நான் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி இது வரைக்கும் நான் பத்து விட்ரால் எடுத்திருக்கேன். அந்த விட்ரா ப்ரூஃப் நான் வந்து என்னோட டெலிகிராம் சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வகையான பிளான்கள் இருக்குது. ஒன்று ஃப்ரீ பிளான், டெய்லி ரெண்டு ரூபா சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஒரு டிரைவர் ரெஃபர் பண்ணிங்கன்னா அஞ்சு ரூபா கிடைக்கும். இப்போ இந்த அஞ்சு ரூபா கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா ஃப்ரீ பிளான் வரவங்க பயன்படுத்திக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு செல்ஃப் இன்கம் மட்டும் தான் தராங்க, ஓகேவா? நீங்கள் வந்து செல்ஃப் இன்கம் மட்டும் சம்பாதிக்கலாம். லெவல் இன்கம் பார்த்தீங்கன்னாலும் லெவல் இன்கம் வந்து எதுவும் கிடையாது.
முந்நூற்றி ரூபா பேக்கேஜ் எடுத்தால் தான் வந்து நீங்கள் லெவல் இன்கம்லாம் வந்து கிடைக்குது. ஏன்னா வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் கொடுத்துருந்தாங்க, ஃப்ரீயாக வரவங்க பயன்படுத்திக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து அதை எடுத்துட்டாங்க. இப்போ இப்போ வந்து அஞ்சு ரூபா கமிஷன் கிடையாது இல்லை, லெவல் இன்கம் கிடைக்கிறது இல்லை. சரிங்களா? ரெண்டு ரூபா ஆனால் டெய்லி ஜாயின் பண்ணி நீங்கள் ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணலாம். ஐம்பது ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? மினிமம் விட்ரா ஐம்பது ரூபா தான். எல்லா பிளானுக்கும் மினிமம் விட்ரா பாருங்க. ஐம்பது ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பிரான்ஸ் பிளான் இருக்குது, முந்நூற்றறுபது ரூபா பேக்கேஜ், எட்டு ரூபா கிடைக்கும். டெய்லி வந்து எட்டு ரூபா கிடைக்கும். ஓகேவா? என்ன டாஸ்க்கு? ஒரே ஒரு பட்டன் மட்டும் கிளிக் பண்ணுவோம், கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? முந்நூற்றறுபது ரூபா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு ரூபா கிடைக்கும். ஓகேவா? செல்ஃப் இதெல்லாம் வந்து செல்ஃப் இன்கம்ங்க. நீங்கள் இந்த பேக்கேஜ் போடுறீங்க அப்படின்னா அது செல்ஃப் இன்கம் கிடைக்கும். ஸோ சில்வர் பேக்கேஜ் எட்நூற்றி ஐம்பது ரூபா போடுறீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ கோல்டு பேக்கேஜ் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போடுறீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ டைமண்ட் பேக்கேஜ் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போடுறீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூறுவா டெய்லி கிடைக்கும். அதே மாதிரி பிளாட்டினம் பேக்கேஜ் ஐநூறுரூவா டெய்லி, அதாவது ஐநூறுரூவா டெய்லி கிடைக்குது. பிளாட்டினம் பேக்கேஜில் ஐநூறு டெய்லி கிடைக்குது. ஐம்பது ரூபா வந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். இந்த கோல்டு பிளான்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம் சொன்னீங்க இல்லையா? டெய்லி அறுபத்தஞ்சு ரூபா நீங்கள் விட்ரா பண்ணிட்டே இருக்கலாம். சரிங்களா? காலையில் விட்ரா கொடுத்தா இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்கு வந்து வந்துடுதுங்க. ஓகேங்களா? கழிச்சு ஓகேங்க. இப்போ வந்து செல்ஃப் இன்கம் பற்றி பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் வந்து செல்ஃப் இன்கம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் மட்டுமே ஏர்ன் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரக்ட் ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டேரக்ட் ரெஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கீழே யாராவது முந்நூறுரூவா பேக்கேஜ் எடுத்தாங்க அப்படின்னா முப்பத்தாறு ரூபா ஒன் டைம் கிடைக்கும். எட்நூற்றி ஐம்பது ரூபா பேக்கேஜ் எடுத்தாங்க அப்படின்னா ஒன் டைம் வந்து நூறுரூவா கிடைக்கும். இதே கோல்டு பேக்கேஜில் வராங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு நபர் வராங்க அப்படின்னா முந்நூறுரூவா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். இதே டைமண்ட் பேக்கேஜில் ஒரு நபர் வராரு அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபா டெய்லி கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் பேக்கேஜில் ஒரு நபர் வராரு அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகே, சரி, ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ டெய்லின்னு சொல்லிட்டு ஒன் டைம் மட்டும் இந்த டேரக்ட் ரெஃபர் மட்டும் ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஓகேவா? ஒன் டைம் கிடைக்கக்கூடிய டேரக்ட் ரெஃபர் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம். ஓகேவா? லெவல் இன்கமில் மூணு வகையான லெவல் இன்கம் இருக்குது. மூணு மூணு லெவல் இன்கம் இருக்குது. ஸோ முந்நூறு ரூபா பேக்கேஜில் ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு, மூணு லெவலில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெவலில் ஜாயின் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு, அதாவது ஒன் டைம் ஜாயின் பண்ணுறதுக்கு முப்பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். அதே நம்ம வீடியோ பார்க்க டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற டெய்லி பாயிண்ட் எயிட், ஓகேவா, பாயிண்ட் எயிட் ருபீஸ் வந்து டெய்லி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பத்து பர்சன்டேஜுங்க. நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்துலேருந்து பத்து பர்சன்டேஜ் வந்து நம்ம கிடைக்கும். நம்ம எட்டு ரூபா சம்பாதிக்கிறோமா, பத்து பர்சன்டேஜ் லெவல் ஒன்றில். அதே வந்து லெவல் டூவில் அஞ்சு பர்சன்டேஜ் பாயிண்ட் ஃபோர் ருபீஸ் வந்து கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லெவலில் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ருபீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து கிடைச்சிருக்கும். இதே எட்நூற்றம்பது ரூபா பேக்கேஜில் மூணு லெவலையும் ஒவ்வொரு நபர் வராங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெவலில் வரக்கூடிய ஒரு நபருக்கு, அதாவது ஃபஸ்ட் லெவல்னா நம்ம டேரக்ட் ரெஃபர் தாங்க, ஒன்னூறுரூவா கிடைக்குதா ஒன் டைம் ஒன் டைம் மட்டும் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் அதே நபர் டெய்லி டாஸ்க் போகிறாங்க அப்படின்னா ரெண்டு ரூபா ஏதாவது பைசா கிடைக்கும். ஸோ செகண்ட் லெவலில் ஒரு நபர் அதே நம்ம அதே பேக்கில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரூபா ஒரு ரூபா பத்து பைசா கிடைக்கும். தேர்ட் லெவலில் நாற்பத்தி நாலு பைசா வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி அடுத்த பேக்கேஜில் இங்கே பாருங்க போட்டிருக்கேன். லெவல் ஒன்றில் ஆறு ரூபா ஐம்பது காசு இந்த பேக்கேஜ் எடுக்கிறாங்க. மூணு லெவலையும் ஒவ்வொரு நபர் வராங்க அப்படின்னா இங்கே பாருங்க ஃபுல்லாக ஆறு ரூபா ஐம்பது காசு, மூணு ரூபா மூணு புள்ளி ரெண்டு மூணு ரூபா ரெண்டே கால், அதாவது மூணு ரூபா இருபத்தஞ்சி பைசா. மூணாவது லெவலில் ஒரு ரூபா முப்பது பைசா. ஸோ டைமண்ட் பேக்கில் ஃபஸ்ட் லெவலில் இருபது இருபது ரூபா கிடைக்கும். ஸோ டைமண்ட் பேக்கேஜ் ஒரு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா லெவல் ஒன்றில் அதாவது ஒன் டைம் ரெஃபர் கமிஷனாக வந்து எழுநூத்தம்பது ரூபா கிடைக்கும். லெவல் கமிஷன் பாருங்க, ஃபஸ்ட் லெவலில் அதே நம்ம வீடியோ பார்ப்பாரு இருபது ரூபா கிடைக்கும். ஸோ அவர் கிலோ நபர் வந்தார் அப்படின்னா பத்து ரூபா கிடைக்கும். அவர் கிலோ நபர் வந்தார் அப்படின்னா மூணு லெவலில் நமக்கு இந்த நாலு ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ பிளாட்டினம் பிளான் பாருங்கள், இதில் கொஞ்சம் ஹையஸ்ட்டாக கிடைக்கும். இந்த பிளான் எடுக்கிறாங்க அப்படின்னா டெய்லி ஒன் டைம் கமிஷனாக நமக்கு இது கிடைக்குதா? இது லெவல் இன்கம் பாருங்க, டெய்லி ஒரு டாஸ்க் பார்க்குறாரு, இது வந்து டெய்லி கிடைக்கும், ஐம்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ லெவல் இன்கம் இருபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். இதெல்லாம் வந்து டெய்லி லெவல் இன்கம் எல்லாமே டெய்லி கிடைக்கக்கூடிய இன்கம்ங்க. சரிங்களா? அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த டேரக்ட் ரெஃபர் மட்டும் ஒன் டைம் கிடைக்கக்கூடிய இன்கம், இந்த லெவல் இன்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கிடைக்கக்கூடிய இன்கம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா ஐம்பது ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் சார்ஜஸே பிடிக்க மாட்டாங்க. ஓகேவா? நான் வந்து எவ்வளோ எவ்வளோ விட்ரா கொடுத்தனோ அந்த அமௌண்ட் வந்து அப்படியே வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே நான் விட்ரா எடுக்கிறதுக்கு அதை போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். விட்ரா ப்ரூஃப்லாம் அதை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து சைட்டுக்குள்ளே போகலாமா? ஸோ சைட்டுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. எப்படி நம்ம டாஸ்க் பார்க்கறது, எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். ஸோ ஒன் டைம் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது பேக்கேஜ் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டான்ட் ரீசார்ஜுக்குள்ளே போய் போங்க. இன்ஸ்டான்ட் ரீசார்ஜுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு வீடியோ இருக்கும், how to பேன்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள். ஓகே, வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேக்கேஜ் எது வேணுமோ நீங்கள் வந்து இந்த செலக்ட் பண்ணி இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே ஷோ ஆகும். எந்த பேக்கேஜ் வேணுமாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பேனு கொடுங்க. உள்ள என்ட்ரி ஆகும். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து ஒவ்வொரு பேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஏன்னா ஆர்டர் ஐடி வரும். ஆர்டர் ஐடி நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்ச உடனே ஆர்டர் ஐடின்னு ஒன்று வரும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆர்டர் ஐடியை நீங்கள் காப்பி பண்ணி வந்து இங்கே போட்டு ஆட் டு வாலெட்னு கொடுக்கணும். கொடுத்தா தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறோம். இந்த வாலெட்டில் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். ரீசார்ஜ் பண்ண தான் நம்ம வந்து பிளானை போய் செலக்ட் பண்ண முடியும். ஸோ பிளானுக்குள்ளே போனோம் அப்படின்னா எல்லா பிளானும் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ இப்போ எல்லா பிளானும் பாருங்க இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் என்ன பேமெண்ட் கட்டுறீங்களோ அந்த இதுக்குள்ளே போய்ட்டு பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? எட்நூற்றம்பது ரூபா கட்டுறீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் சொல்லி கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் ஆயிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் நீங்கள் போய் டாஸ்க் பார்க்க முடியும். ஸோ அது வந்து பாருங்க, my plan my plan இருக்கா, இதுக்குள்ளே தான் நம்ம வந்து செலக்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ண பிளான்லாம் இதுக்குள்ளே காட்டிட்டு இருக்கோம். ஸோ நான் பாருங்க ஃப்ரீ பிளான் எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த கெட் இன்கம் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். கெட் இன்கம் கொடுத்தா நமக்கு வந்து வாலெட்டில் மணி ஆட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, முந்நூறு ரூபா பேக்கேஜ் டெய்லி எட்டு ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா கெட் இன்கம் கொடுக்குறேன். கெட் இன்கம் கொடுத்தா நம்ம வந்து இப்போ இன்கம் சக்ஸஸ்ஃபுல் கிளைம்னு சொல்லி வந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தான். எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது வரைக்கும் வந்துட்டு இருக்குங்க. நான் வந்து காட்டுறேன் மேலே. நான் வந்து பாருங்க பார்த்தீங்கன்னா இப்போ விட்ரா ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. விட்ரா எடுக்கிறதுக்கு முன்னாடி பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணி தான் விட்ரா கொடுக்கணும். விட்ராவில் போய் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து நான் பத்து விட்ரா இது வரைக்கும் எடுத்திருக்கேன். இந்த பத்து விட்ரா எனக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணினா ப்ரூஃப்லாம் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா அப்படியே வந்துச்சு. எல்லாமே நம்ம விட்ரா கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு அப்படியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். எந்த கம்பெனி இந்த மாதிரி பண்ணதில்லை. எந்த வித பிடிப்பும் இல்லாமல் நம்ம அப்படியே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க இந்த கம்பெனி. அதுவும் காலையில் விட டெய்லி விட்ரா ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் விட்ரா. எந்த கம்பெனி இது வரைக்கும் பண்ணது கிடையாது. சரிங்களா? இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ நான் வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திட்டேங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விட்ரா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, அடுத்து நானூற்றி பத்தொம்போது, அடுத்து இரநூத்தி முப்பத்தஞ்சு, இப்போ எட்நூற்றி தொண்ணூத்தாறு. ஓகேவா? அதே மாதிரி லாஸ்ட் லாஸ்ட்டாக இந்த ஃபஸ்ட்லேருந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகேவா? இப்போ லாஸ்ட்டாக விட்ரா கொடுத்தது இதுதான். நேற்று விட்ரா கொடுத்தேன், இந்த அமௌண்ட் வந்து வந்துருச்சு. நான் டெலிகிராம் குரூப்பும் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதான் வந்து நம்ம டெலிகிராம் குரூப். ஓகேங்களா? வெற்றி பாருங்க டெலிகிராம் குரூப்பில் லிங்க்லாம் கொடுத்துருப்பேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. So money book ten payment receive சொல்லி போட்டிருக்கேன் பாருங்க. எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிட்டு இருக்குங்க. எனக்கு மட்டும் இல்லை, என் என் கூட ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஐநூற்றி எழு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று ரூபா நேற்று வந்திருக்கு. சரிங்களா? பத்தாவது விட்ரா ப்ரூஃபுங்க. பத்து விட்ரா ப்ரூஃப், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து இது வரைக்கும் பத்து விட்ரா ப்ரூஃப் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நேற்றும் நான் வந்து போட்டிருப்பேன். நிறைய கம்பெனி பற்றி நான் போட்டுருப்பேன். விருப்பம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ மணி புக்கில் மணி புக்லேயும் ஃபைவ் பில்லையும் ஒட்டுக்கா வந்து பேமெண்ட் வந்தது. இங்கே பாருங்க, நைன்த் விட்ரா ப்ரூஃப் இது வந்து எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா வந்து வந்தது மணி புக்கில் இருந்து. அதையும் நான் போட்டிருக்கேன் பாருங்க. நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பிசினஸ் கான்செப்ட் பற்றி சொல்லிட்டே இருப்போம். எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து தான் ஜாயின் பண்ணணும். அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்க வராதிங்க. ஏன்னா நிறைய பேர் பொறாம போடுறீங்க. ஏன்னா வந்து நான் ரியாலிட்டி பேசிட்டு இருக்கேன். நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சொல் நான் என்னோட கடமையை நான் சரியாக பண்ணிட்டு போவேன்.
ஓகேங்களா? கம்பெனியோட டியூட்டியை கம்பெனி சரியாக பண்ணணும். பண்ணல அப்படின்னா அது அவங்க தான் மிஸ்டேக். ஓகேவா? நான் என்னோட நான் வந்து மிஸ்டேக் பண்ணுறது கிடையாது. நிறைய நபர்கள் வந்து ஏதோ சம்பாதிக்கலாம் பொறாமையில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. நாட்டில் பல விதமான மக்கள் இதுதான் செய்வாங்க. எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துட்டு தான் ஃபேஸ் பண்ணி தான் போய் ஆகணும். ஓகேவா? ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை அப்படின்னா எனக்கு கீழே ஜாயின் பண்ணக்கூடாது. நான் எல்லா வீடியோலையும் நான் வந்து எல்லாமே போஸ்ட் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? நான் வந்து எடு நான் எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை மக்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் பிடிச்சா ஜாயின் பண்ணுங்க. லோ பேக்கேஜ் ஜாயின் பண்ணுங்க. ஹை பேக்கேஜ் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எல்லாமே லோ பேக்கேஜோ ஹை பேக்கேஜோ ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க. சரிங்களா? எனக்கு கீழே வரவங்க எல்லாம் வரக்கூடாதுங்க. நான் ஓப்பனாக ஓப்பனாக சொல்லிடுவேன். இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னை நம்பி வர மக்கள் மட்டும் வந்தால் போதும். நான் என்னை நம்பி வர மக்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா என் கூட ட்ராவல் பண்ணுங்க. இல்லை ஒரு பைசா கூட எடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து வர வேணாம் எங்களை. ஓகேவா? ஓப்பனாக இது வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் வந்து உண்மையை பேசிகிட்டு இருக்கேன். நான் எப்பவுமே உண்மையை தான் பேசுவேன். சரிங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்ச மக்கள் மட்டும் ஜாயின் பண்ணுங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டே இருப்போம். நீங்கள் நிறைய பிசினஸ் ஜாயின் பண்ணி நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.